அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதா, நான் ரமலான் பேசுகிறேன். உன்னை விட்டு பிரிய எனக்கு மனம் வரவில்லை. ஆனால் அல்லாஹ் எனக்கு ஒரு மாதம் மட்டும்தான் அவகாசம் கொடுத்திருந்தான். உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். நான் வருடா வருடம் வந்து விடுவேன். ஆனால் நீ இருப்பாயா? உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னுள் இருந்த 1000 மாதங்கள் இபாதத் செய்வதை விட சிறந்ததாக ஒரு இரவை அன்பளிப்பாக கொடுத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். இன்னும் ஒருபடி மேலே சென்று இஹ்திகாஃப் இருக்க வைத்து நன்மைகளை கொள்ளையடிக்க வைத்து அல்லாஹ்வின் நெருக்கத்தோடு வைத்திருந்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். உன் வாயிலிருந்து வரும் நாற்றத்தை கூட கஸ்தூரியாக மாற்றினேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். உன் தூக்கத்தையும் இபாதத்தாக, உன் மௌனத்தையும் தஸ்பீகாக ஆக்கினேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னை நானே மூன்றாக பிரித்து அல்லாஹ்வின் ரஹ்மத்தையும் மௌஃபிரத்தையும் நரகிலிருந்து விடுதலையும் வாங்கி தந்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். தராவிஹ் தொழ வைத்து நன்மைகளை மூட்டை மூட்டையாக அள்ளி கொடுத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னால் முடிந்தவரை சைத்தானிடமிருந்தும் நபிசை விட்டும் உன்னை பாதுகாத்தேன். எத்தனையோ நபிமார்கள், சஹாபாக்கள், வலிமார்கள், இமாம்களை வழிகெடுத்த சைத்தான் உன்னை வழிகெடுக்க நேரமாகாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னால் முடிந்தவரை அதிக வணக்க வழிபாடுகள் செய்ய வைத்து நன்மைகளை கொண்டு வந்து கொட்டினேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. 4 சுவற்றுக்குள் பாவம் செய்ய வாய்ப்பிருந்தும் அதை செய்ய விடாமல் உன்னை பாதுகாத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். தண்ணீர் எப்படி அழுக்கை சுத்தப்படுத்துமோ அதே போன்று உன்னை பாவத்திலிருந்து சுத்தப்படுத்தினேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். செல்போனுக்கும் டிவிக்கும் உலக ஆசாபாசங்களுக்கும் திரை போட வைத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னால் முடிந்தவரை குர்ஆன் ஓதுவதன் மூலம் உன்னை அல்லாஹ்விடம் பேச வைத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். என்னை அடைந்தும் பாவம் மன்னிக்கப்படாதவன் நாசமாகட்டும் என்று சொல்லப்படும் போது எனக்கும் பேசும் சக்தி இருந்திருந்தால் வேண்டாம் என்று உனக்காக பரிந்துரை செய்திருப்பேன். ஆனால் அது என்னால் முடியவில்லை. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். உன்னுடைய ஒவ்வொரு உறுப்பையும் பாவம் செய்வதை விட்டு பாதுகாத்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். இன்னும் ஒரு படி மேலே சென்று இஹ்திகாஃப் இருக்க வைத்து நன்மைகளை கொள்ளையடிக்க வைத்து அல்லாஹ்வின் நெருக்கத்தோடு வைத்திருந்தேன். ஆனால் இப்போது என்னால் முடியாது. உன் ஈமானை பாதுகாத்துக்கொள். சென்று வருகிறேன். வரிகளை தொகுத்தவர் ஹாஃபி ஆதம்.